ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஒவ்வொரு நாளும் நிம்மதியான நாளாக மகிழ்ச்சியான நாளாக அமைய எளிமையான ஒரு வரி மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லணும். அது என்ன மந்திரம் என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு கார்த்தால எழுந்தவுடன் இன்னைய பொழுது எப்படி போகப் போகிறது என்ற கவலையும் பயமும் இருக்கு. சிலருக்கு எதையாவது செய்ய ஆரம்பித்த உடனேயே நல்லபடியாக நடக்கலைன்னா என்ன ஆகும்னு வேண்டாத எண்ணங்கள்லாம் வரும். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளிலிருந்து ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எந்த ஒரு கோரிக்கையையும் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். ஆஞ்சநேயரை மனசிலே நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு வந்தாலே போதும். நமக்கு எதை கொடுத்தால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் நம்மளை படைத்த கடவுளுக்கு நன்றாக தெரியும். அதனால் எந்த பிரார்த்தனையும் இல்லாமல் இந்த அனுமன் ஒருவரி மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லணும். அந்த நாள் சந்தேகமே இல்லாமல் இனிமையான நாளாக அமையும். நம்மளோட தேவைகளை எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், கெட்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்றவா கிட்ட எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காது. இந்த மந்திரத்தை மாணவர்கள் சொன்னால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலே மேலே படிக்கலாம்ன்ற ஆசை அவர்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு சரியில்லைனாலோ, பொருளாதார பிரச்சனை இருந்தாலோ, இல்லை உறவுக்குள்ளே விரிசல் விழுந்திருந்தாலோ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சரி பண்ணுற சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. தினமும் குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு இல்லை, தூங்கி எழுந்து ஃப்ரெஷ் ஆனதும் தாராளமாக சொல்லலாம். கிழக்கு, மேற்கு, வடக்குன்னு இந்த மூன்று திசையில் எப்படி வேண்டுமானாலும் நம்ம சௌகரியத்துக்கு தகுந்தாற்போல் உட்கார்ந்து சொல்லலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு தினமும் பதினோரு முறை சொல்லணும். இதோட பலனை பார்த்து அதற்கப்புறம் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த மந்திரம் இதுதான். ஓம் ஹம் ஹனுமதே நமக. இது எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த மந்திரம். ஆஞ்சநேய சுவாமியை மனசார நினைத்து கொண்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு தினமும் பதினோரு முறை சொல்லலாம். கொஞ்ச நாள்லையே அற்புதமான மாற்றத்தை சத்தியமாக உங்களால் உணர முடியும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.